அது போறாது.
ஹாய் மக்களை, welcome to In-Laws kitchen. பயங்கரமான ப்ராசஸ் போயிட்டுருக்கு. ஒரு மிகப்பெரிய Family cooking பண்ணால் தான் இதை முடிக்க முடியும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன நடக்குது? அந்த லைட்டை தட்டுமா. என்ன டிஷ்மா, என்ன டிஷ்க்கு தயாராகிட்டுருக்கு?
இதே சேவைக்கு மாவு கலர்றோம் நாங்கள்.
ஆமாம்,
இதுதான் எங்கள் அண்ணா. எங்கள் அண்ணாவை எல்லாரும் பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். நான் பாரதியோட போகும்போதெல்லாம் பிலிப்பைன்ஸ்ல இருக்கா அப்படின்னு சொல்லிட்டே இருப்பேனே, அதான் பாருங்க.
எங்கே மன்னி, எங்கள் அம்மாவோட மன்னி, எங்கள் மாமி, எல்லா சைட்லேயும் வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இந்த சேவைன்றது எவ்வளோ பெரிய ப்ராசஸ்ன்னு இப்போ தான் தெரியும். இங்கே பார்த்தீங்களா, சம்மந்தமே இல்லாமல் ஒரு இலுப்பு சட்டி சும்மா காயும், அந்த பக்கம் ஒருத்தர் நறுக்கிட்டு இருப்பாங்க, இந்த பக்கம் தண்ணி பிடிச்சிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட ப்ராசஸ் இருக்குது இதில். யார் டெய்லி சேவை பண்ணுறாங்களோ அவங்கெல்லாம் ஜிம் போகணுன்ற அவசியம் இல்லை. அவங்க ஓங்கி அடித்தா ஒன்றரை டன் வெயிட்றான்ற மாதிரி தான்.
சேவைக்கு வந்து ஒரு டம்ளர் பச்சரிசி, ஒரு டம்ளர் புழுங்கரிசி, ரெண்டும் நல்ல பழைய அரிசியாக இட்லி அரிசி புழுங்கரிசியாக இருக்கணும். நல்லா த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ் ஊற வச்சு லைட்டாக உப்பு போட்டு நைஸாக அரைச்சிக்கணும். கொஞ்சம் கரைச்சி வச்சு ஒரு இலுப்ப சட்டியில் நல்லெண்ணெயை கொஞ்சம் ஊற்றி அந்த கரைச்சதை ஊற்றி நல்லா இந்த மாதிரி கெட்டி ஆற வரைக்கும் கலரிட்டு ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு மூடணும். இந்த இடத்துல உளுத்தம் சேவைக்காக உளுந்த ஒரு ஒன் ஹவர் ஊற வச்சுட்டு கொர கொரன்னு உப்பு, காஞ்ச மிளகா, பச்சை மிளகா போட்டு அரைச்சிட்டு எண்ணெயை ஊற்றி கடுகு, உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை தாளித்து இந்த உளுத்தம் பருப்பை அதில் போட்டு இந்த மாதிரி உதிர்ற அளவுக்கு வ வதக்கிக்கணும். நல்லா உதிர்ந்த அப்புறம் அதில் கருவேப்பிலை, நிறைய தேங்காய் துருவி தேங்காய், அப்புறம் இதில் முக்கியமாக நிறைய பெருங்காயம் போடணும். இந்த பக்கம் என்ன அப்படின்னா அந்த உதிர்றதுக்குள்ளே இந்த பக்கம் வந்து நம்ம மாவு பிசைஞ்சு வச்சோம் இல்லையா, இதுக்கு தேங்காய் போட்டுட்டோம். நம்ம தேங்காய் போட்டு க பெருங்காயம் போட்டு இதை முடித்து ஆற வச்சிடலாம். இங்கே வந்து இந்த மாவை வந்து நம்ம கலரி வச்ச மாவை என்ன பண்ணணும், கொஞ்சம் ஆற வச்சு நல்லா புடி புடியாக பிடிச்சி வச்சுக்கணும். புடி கொழுக்கட்டை மாதிரி கொஞ்சம் அந்த அச்சுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு பிடிச்சி வச்சு நிறைய தண்ணியை ஒரு அடி கனமான பாத்திரம், நான் குக்கர் பாத்திரத்தில் வச்சுருக்கேன். நல்லா தண்ணி தள தளன்னு கொதிக்கணும். நல்லா தள தளன்னு தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா அந்த உருட்டி வச்சுருக்கிற உருண்டையே போடணும். இந்த பக்கம் ஒரு பக்கம் இதையும் பண்ணி பூரணமும் பண்ணி அந்த பக்கம் மாவும் பண்ணிட்டோம், ஈஸியாகும் அப்படின்னு சொல்லிட்டு. இது எங்கள் அண்ணா எல்லாருக்குமே ரொம்ப ஃபேவரட், அதனால நாங்கள் அதை பண்ணினோம். இது இப்போ தண்ணி நல்லா கொதித்த உடனே அந்த தண்ணியில் இதை போடணும். தண்ணியில் போட்டால் வெந்த உடனே அது மிதந்து மேலே வரும். வெந்தால் நமக்கே கலர் சேஞ்ச் ஆனது நல்லா தெரியும். இந்த பக்கம் நம்ம என்ன பண்ணணும், சேவை நாழியை அலம்பி க்ளீன் பண்ணி எண்ணெய் தடவி ரெண்டு பேரை உட்காத்தி வச்சு ரெடியாக வச்சோன்னா வெந்து மேலே வர்ற மாவை சுட சுட எடுத்துன்னு வந்து அச்சில் போட்டு புழியணும்.
புழிஞ்சோன்னா எப்படி வரும் அப்படின்னா, நார்மலாக இடியாப்பம் ஏன் இவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணணும் இந்த சேவையை அப்படின்னு சொன்னால், இதோட டேஸ்ட்டு இதோட சாஃப்ட்னஸ் வேறு லெவலில் இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும் இது. இது சாப்பிட்டவங்களுக்கு இதுதான் பிடிக்கும். நல்லா எண்ட்லெஸ்ஸாக எவ்வளோ அழகாக வருது பாருங்கள். எங்களோட வீடியோவோட எங்களோட யூடியூபோட ஃபர்ஸ்ட் வீடியோவே நாங்கள் ட்ரையல் பண்ணின வீடியோ தான், சேவை வீடியோ தான். பார்க்காதவங்க அதையும் போய் பார்த்துட்டு வாங்க, உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரோம். அப்புறம் பாருங்கள், இந்த சேவையை தனித்தனியாக போடணும், மேலே மேலே புழியாமல் தனியாக வைக்கணும். இதில் சே இதில் வந்து வெள்ளை சேவை வேணும், ஸ்வீட் சேவை வேணும்னு பிரியா கேட்டதுனால கொஞ்சமாக ஸ்வீட் சேவை பண்ணோம். அப்புறம் எல்லாருக்கும் தேங்காய் சேவை ரொம்ப பிடிக்கும். அதனால் நம்ம தேங்காய், கடலைப்பருப்பு கடலைப்பருப்பு உளுத்தம் பருப்பு எல்லாம் தாளித்து கொட்டிட்டு தேங்காய் போட்டு வறுத்து தேங்காய் சேவை ஒன்று பண்ணோம். தேங்காய் சேவையை எல்லாத்தையும் கொஞ்சம் உதுத்துண்டு உளுந்து சேவை, இது வெள்ளை சேவை எல்லாத்தையும் தனித்தனியாக நல்லா கலந்து வச்சுக்கணும். சுட சுட போட்டு கலந்து அப்படியே மூடக்கூடாது. அப்புறம் வேர்த்து விட்டுது அப்படின்னு சொன்னால் சீக்கிரமாக கெட்டு போயிடும். சேவை தனியாக அந்த பாருங்கள், தண்ணி தெளிவாக இருக்குது அப்படின்னு சொன்னால் நல்ல அரிசி, பழைய அரிசியாக இருந்தால் தான் தெளிவாக நல்லா இருக்கும். இல்லைன்னா தண்ணி குழ குழன்னு ஆகிடும். இதில் ஒருத்தர் வெந்து எடுத்து கொடுக்க, ஒருத்தர் கொண்டு வந்து கொடுக்க, ஒருத்தர் புழிய, ஒருத்தர் உதுக்க, கலக்கன்னு அன்றைக்கி ஒரே அமக்கலமாக இருந்தது. ஆனால் ஜாலியாகவும் இருந்தது. இது மாதிரி உதுத்து உதுத்துட்டு ஆறின உடனே எல்லாத்தையும் போட்டு கலந்து எடுத்துட்டோம். அப்புறம் தேங்காய் சேவை மிக்சிங் ரெடியாச்சு. நாங்கள் வந்து நாலு சேவை பண்ணினோம். முகுந்த் எந்த சேவையும் சாப்பிட மாட்டான், லெமன் சேவை தான் சாப்பிடுவான். அதனால் முகுந்துக்காக லெமன் சேவை, பிரியாக்காக வெள்ளை சேவை, எல்லாருக்காகவும் உளுந்து சேவை, பரத்துக்காக தேங்காய் சேவை அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தருக்காகவும் ஒவ்வொரு சேவை பண்ணினோம். கடைசியில் எல்லாரும் எல்லா சேவையுமே சாப்பிட்டோம். ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த சேவையை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சதுனா லைக் பண்ணுங்கள். In-Laws kitchen channel subscribe பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.